வணக்கம். Siragadikka Aasai சீரியலில் இனி என்ன நடக்க போகுது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். விஜயா பயங்கரமாக புறப்பட்டு சின்ன பிள்ளை மாதிரி நிற்காங்க. இதை பார்த்துட்டு அண்ணாமலை டோட்டல் குடும்பம் ரொம்ப ஷாக் ஆயிடுது. என்ன விஜயா என்ன இப்படி இருக்க அப்படிங்கும்போது, ஏங்க நான் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகிறேன்னு சொன்னோம்ல அப்படிங்கும்போது, விஜயா நீ கல்யாணம் முடியாத பிள்ளை தாவணி போட்ட மாதிரிலாம் இருக்குது அப்படிங்கும்போது, ஏங்க இதாங்க இப்போ ஃபேஷனு அப்படிங்கிறாங்க. என்ன பார்வதி இப்படி விஜயா இறங்கிட்டா நீ ஒரு வார்த்தை சொல்கிறது இல்லையா அப்படிங்கும்போது, அண்ணே நான் சொல்கிறத எங்கே விஜயா கேட்குறா. விஜயாவோட ஃப்ரெண்டு உங்களை பார்க்க சின்ன பொண்ணு மாதிரி இருக்குது, வயசு கம்மியாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னா அதை மனசில் உள்வாங்கிக்கிட்டு விஜயாவும் தன்னை சின்ன பொண்ணாவே நினைக்கிறா அப்படிங்கும்போது முத்துக்கு பயங்கரமாக சிரிப்பு வந்துடுது. என்னது எங்கள் அம்மா சின்ன பொண்ணாக இருக்கா, நாங்களாம் பயங்கரமாக உட்காந்துருக்கோம் பெரிய பையனுலாம், இப்படி இருக்கும்போது இவங்க சின்ன பொண்ணாக இருக்கா, கண்டிப்பாக அவங்க இவங்களை ஏதோ ஒரு வகையில் ஏமாத்துறாங்க அப்படிங்கும்போது, ஏங்க சும்மா இருங்க அப்படிங்கிறாங்க மீனா. இல்லை மீனா, எனக்கே வயசு இருக்குது, முப்பது வயசுக்கு பக்கத்தில் வந்துருச்சு, எங்கள் அம்மாவுக்கு அதில் டபுளாவது இருக்கணும்ல, அப்படி இருக்கும்போது எப்படி கொஞ்சம் வயசாகணும்னு அவங்க சொல்லுவாங்க, எதையோ ஏமாத்துறாங்க அப்படிங்கும்போது மனோஜ் உடனே சிக்சா போடுதாரு. டேய் அப்படிலாம் ஒன்றும் தெரில அப்படிங்கும்போது, ஆமாம் ஆண்டி நீங்கள் கொஞ்சம் வயசு பிள்ளை மாதிரி தான் இருக்கீங்க, ரொம்ப நல்லா இருக்கீங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்குது அப்படிங்கும்போது பழைய கோபம் வருது. ஆனாலும் யமதர்ம ராஜா வந்து எதுவும் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, சரி சரி நான் கிளம்புறேன், வா பார்வதி நம்ம கிளம்பலாம் அப்படிங்கும்போது, விஜயா எந்த இடத்துக்கு போனாலும் எங்கே நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போ, இப்போ சொல்லிட்டு போ அவங்க போகிறேன் அப்படிங்கும்போது, எப்பா அவங்க தாவணி க போட்ட கணக்கில் போகிறாங்க, அப்பா அவங்களுக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை, நீ அதுக்கப்புறம் தானேப்பா வர, அதனால் அவங்க போயிட்டு வந்த பிறகு உனக்கு விஷ் பண்ணுவாங்கப்பா அப்படிங்கிறாங்க. அப்படியா சொல்கிற அப்படிங்கும்போது, ஏங்க நான் போயிட்டு வரேன், அந்த முத்து ஏதாவது தேவையில்லாமல் சொல்லிக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிறாங்க. பார்வதி பையன் வராங்க, முத்து நீ எங்களை காரில் கொண்டு விட்டுருவியா அப்படிங்கும்போது, ஏ பார்வதி சும்மா இரு நான் வேறு வண்டி வர சொல்லியிருக்கேன் அப்படிங்கும்போது அண்ணாமலை சொல்கிறாங்க, நம்ம வீட்டிலே வண்டி இருக்குது, நீ பிறகு ஏன் வெளியில் வண்டி பிடிக்க அப்படிங்கும்போது, ஏங்க இவன் வந்தால் கூட கூட ஏதாவது பேசிகிட்டு இருப்பான் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே சரி ரைட்டு பார்வதி போயிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. உடனே வெளியே போய் நிற்காங்க. ஏ பார்வதி நீ எதுக்கு முத்தை கூப்பிட்ற அப்படிங்கும்போது, நம்ம எதுக்கு அடுத்த வண்டியை கூப்பிடணும், அதான் முத்தை கூப்பிட்டேன் அப்படிங்கும்போது, முத்தை கூப்பிட்டா என்ன ஆகும், சிந்தாமணி வீட்டுக்கு போகிறேன்னு தெரிஞ்சிடாதா அப்படிங்கும்போது, சாரி சாரி விஜயா அப்படிங்கிறாங்க. ஆமாம் உனக்கு இதெல்லாம் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. வண்டி வந்துடுது, ஏறி நேராக சிந்தாமணி வீட்டுக்கு போகிறாங்க. சிந்தாமணி வந்து விஜயாவை கா விஜயா வந்து ஐஸ் வைக்கிறதுக்காக விஜயா வந்து வாங்க மாஸ்டர் அப்படின்னு சொல்லி அஞ்சாறு பேரோட வந்து மாலை போட்டு வரவேற்காங்க வீட்டுக்குள்ளே. உடனே உங்களுக்கு தான் இன்றைக்கி ஃபங்க்ஷனு, நீங்கள் வந்து என்ன வர வைக்கிறீங்க அப்படி அப்படிங்கிறாங்க. இல்லை மாஸ்டர் உங்களை வரவேற்கணும்னு நான் நினச்சேன், வரவேற்றுட்டேன். அது போக நீங்கள் ரொம்ப வயசு சுருக்கமாக தெரியுதே, இதே மாதிரி நீங்கள் புறப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களை யாருக்கும் கல்யாணம் முடிஞ்சுன்னே நினைக்க மாட்டாங்க, அந்தளவுக்கு நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கீங்க அப்படின்னு. அப்படியா, ஆனால் எங்கள் வீட்லேயும் அப்படி தான் சொன்னாங்க அப்படி அப்படின்னு சொல்லி சமாளிக்காங்க. விஜயாவை பார்த்து பார்வதி சொல்லுதாங்க, முத்து சொன்னது தான் உண்மை விஜயா, உன்னை வந்து அந்த சிந்தாமணி ஐஸ் வைக்குது, இதான் நடக்குது. ஆனால் உண்மையிலே உனக்கு வயசு தெரியுது, எனக்கும் உனக்கும் கிட்டத்தட்ட ஒரு வயசு தானே முன்ன பின்ன, என்ன எனக்கே முடியலை வயசாகி போச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன், உனக்கு தான் வயசாகி போச்சு அப்படிங்கும்போது பார்வதி உன்னையும் பார்க்கும்போது வயசான மாதிரி தெரியுது, எனக்கு அப்படி இல்லை அப்படிங்கிறாங்க. சரி என்னமோ பண்ணு அப்படிங்கிறாங்க. ஃபங்க்ஷனுக்கு எல்லாருமே வந்துடுறாங்க. வந்த உடனே மாஸ்டர் வாங்க சாப்பிட போவோம்னு சொல்லி சாப்பாடு பயங்கரமாக விஜயாவுக்கு பிடிச்சது பூராமே எடுத்து வைக்காங்க. விஜயாவுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்போ பார்வதி சொல்லுதாங்க, பார்த்தியா இந்த வீட்டில் நான் சீஃப் கெஸ்ட்டு, என்ன சிந்தாமணி எந்த அளவுக்கு வச்சுருக்காங்க பார்த்தியா, நான் தான் அவங்கள தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன், இந்த முத்து மீனாவால் தான் இப்படி ஆகிப்போச்சு, என் வீட்டுக்காருக்கு இந்த சிந்தாமணிகிட்ட பேசுறது பிடிக்கல, இல்லைன்னா என் வீட்டுக்காரர் கூட கூப்பிட்டு வந்திருப்பேன் அப்படி இப்படிங்கிறாங்க. விஜயா அங்கே பாரு, இந்த சிந்தாமணி புரோஜனம் இல்லாமல் உன்கிட்ட பேசலை, ஒன்றை வச்சு மீனாவை தொழில் பண்ணாமல் ஆக்கணும் வைக்கணும்னு சொல்லி அது பண்ணுது, அதை புரிஞ்சுக்க. மீனா உனக்கு பிடிக்காம இருக்கலாம், ஆனால் உன் மருமக சரி தானே, அவள் நல்லா இருக்கணும்னு நீ நினைக்கணும். அவகிட்ட போய் உனக்கு என்ன ஆக போகுது, முத்தை பிடிச்சாலும் பிடிக்காட்டிலும் உன் பையன் தானே, உன் வகுத்துலேருந்து வந்தவன் தானே அப்படிங்கும்போது அதெல்லாம் இங்கே பேசிகிட்டு இருக்காத, ஒழுங்கா சாப்பிடு அப்படிங்கிறாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு போய் நிற்காங்க. எல்லோரும் கிஃப்ட் கொடுக்க தயாராகிட்டு இருக்காங்க. அப்போது மாஸ்டர் நீங்கள் என் பக்கத்தில் வந்து நில்லுங்க அப்படிங்கும்போது, இல்லை சிந்தாமணி இருக்கட்டும் அப்படிங்கிறாங்க. இல்லை மாஸ்டர் நீங்கள் எனக்கு முக்கியமான ஆள், நான் என் குடும்பத்தில் உள்ள ஆட்களை கூட கூப்பிடலை, மாஸ்டர் தான் முக்கியம் எனக்கு, வாங்க மாஸ்டர் நில்லுங்க அப்படின்னோடனே, பார்த்தியா பார்வதி என்னோடய மரியாதை அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, என்னோடய பவுஸ் உனக்கு புரியலைல்ல அப்படின்னு சொல்லிட்டு வா பார்வதி அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு கொண்டு நிற்காங்க. இப்போ எல்லோரும் ஒவ்வொருத்தவங்களாக கிஃப்ட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு ஆள் கிஃப்ட் கொடுக்க போகிறாங்க. அப்போ விஜயாவை பார்க்குறாங்க. விஜயா கழுத்தில் கிடக்கக்கூடிய அந்த செயினை பார்த்தா நம்ம செயின் மாதிரியே தெரியுதே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அப்போ கூட இருக்கிறவங்க கேட்குறாங்க, அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தவங்க, ஏங்க்கா ஒரு மாதிரி நிற்க அப்படிங்க, அது ஏன் பார்க்க என் செயின் மாதிரியே இருக்குது அப்படிங்கும்போது, அப்படியா அப்படின்ட்டு, ஏங்க இந்த செயின் அப்படிங்கிறாங்க. ஆமாம் இது மாடலாக இருக்குது, இல்லை என் மருமக தான் வாங்கி தந்தா அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இது என் செயின் அப்படிங்கிறாங்க. உடனே பார்வதி சொல்லுதாங்க, இதே மாதிரி செயின் வந்து ஏகப்பட்ட பேர்கிட்ட இருக்குங்க, அதனால் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படிங்கிறாங்க. உடனே இல்லைங்க ஏகப்பட்ட பேர்கிட்ட இருக்கும், ஆனால் இந்த செயின் வந்து என்னோடய செயின் தான் பாருங்கள், அது பின்னாடி ஒரு நேம் கூட இருக்கும் பாருங்க இருக்கும் பாருங்க அப்படின்னு சொல்லி ஒரு நேமை சொல்கிறாங்க. ஆமாம் இருக்குது அப்படிங்கிறாங்க விஜயா. ஆஹா இந்த செயின் எப்படி நம்மகிட்ட வந்துச்சு, இந்த ரோகிணி தானே தந்தா, இவ வேறு செயினை காங்கலங்க அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. உடனே மாஸ்டர் என்னாச்சு அப்படிங்கிறாங்க. இல்லை இது என் மருமக எனக்காக ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்த செயின், இது அவங்க செயின்னு சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, ஏம்மா அதில் நான் ஒரு பேர் சொன்னேன் இருந்துச்சா இல்லையா, நான் பார்த்துட்டா சொன்னேன் அப்படிங்கும்போது பார்வதி சொல்கிறாங்க, இது என்னமோ குழப்பமாக இருக்கே, சரி நான் வந்து என்னென்னு ரோகிணிக்கு ஃபோன் பண்ணி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ரோகிணிக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ரோகிணி நீ வந்து உங்கள் ஆன்ட்டிக்கு ஒரு செயின் வாங்கினல, எங்கே வாங்கின அப்படிங்கும்போது, அது எதுக்கு ஆன்ட்டி உங்களுக்கு அப்படிங்கும்போது, இல்லைம்மா அது எங்கே வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சவங்ககிட்ட தான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. நீ இப்படி சொல்லுதம்மா, ஒரு செயினை பார்த்துட்டு அது என் செயின், என் செயின் காணாமல் போச்சு, அதுக்கு ஒரு நான் பேப்பரில் கூட நான் கொடுத்துருக்குறேன், அது போக நான் வந்து ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்குறேன் அதிகாரிகள்கிட்ட அப்படின்றாங்க அப்படிங்கிறாங்க. என்ன சொல்கிறீங்க ஆண்டி, நான் வந்து என் ஃப்ரெண்ட்டு தான் வாங்கினேன் அப்படிங்கிறேன். எந்த ஃப்ரெண்ட்டை வாங்கினேன், நீ உடனே வர முடியுமா அப்படிங்கிறாங்க. எங்கே ஆண்டி அப்படிங்கிறாங்க. நீ உடனே அவசர அவசரமாக கிளம்பி வாமா சிந்தாமணி வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. ஆண்டி நான் வரேன் அப்படின்னு சொல்லி காரை பிடிச்சி அங்கே போகிறாங்க. போய் பார்க்குறாங்க, அங்கே விஜயா சரியான கோபத்தில் இருக்காங்க. ஏய் ரோகிணி, இந்த செயினை நீ யார்கிட்ட வாங்கின, நீ தானே எனக்கு போட்ட, நீ சொல்லு அப்படிங்கும்போது, ஆண்டி அது வந்து அது வந்து அப்படிங்க அது வந்து அது வந்தா சொல்லு அப்படிங்கிறாங்க. உடனே இவங்ககிட்ட பேசினா சரி வராது அப்படின்னு சொல்லி ஸ்டேஷனுக்கு தகவலை சொல்லிடுறாங்க. அவங்க ஸ்டேஷனில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு போயிருந்தாங்க. அப்போ ரோகிணி சொல்கிறாங்க, இது வந்து நான் என் ஃப்ரெண்டு தான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. அந்த ஃப்ரெண்டு யாருன்னு சொல்லுங்கள் அப்படின்னோடனே, இருங்க வாரேன், அவங்களுக்கு ஃபோன் பண்ணி வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சிட்டிக்கு கால் பண்ணாங்க. சிட்டி, நான் உங்கள்கிட்ட தானே நகை வாங்கினேன், அந்த நகை யாரோ வந்து ஆட்டையை போட்ட நகை என்கிட்ட இருந்து ஒரு ஆள்கிட்ட இருந்து இல்லாமல் போனது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ஸ்டேஷன் இந்த ஸ்டேஷனில் இருக்கவங்க வாங்கலேன் அப்படிங்கும்போது, ரோகிணி தயவுசெய்து எனக்கு ஃபோன்லாம் பண்ணாதீங்க, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, ஃபோனை வைங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு அந்த நகையை யார் கொண்டு சிட்டிகிட்ட கொடுத்தாரோ அவருக்கு கால் பண்ணிடுறாரு. கால் பண்ணி இந்த மாதிரி உன்னையும் தேடி வந்தால் நீ என்கிட்ட கொடுத்ததா சொல்லிடாத, ரோகிணி தான் கொடுத்தான்னு சொல்லிடு அப்படிங்கும்போது சரிண்ணே அப்படின்றாங்க. உடனே அதே மாதிரி சிட்டியை தேடி வராங்க. சிட்டி பேரை சொல்லிடுறாங்க ஸ்டேஷனில். சிட்டி தேடி வராங்க. வந்தோடனே நகைக்கு உனக்கும் சம்மந்தம் இல்லை அப்படின்னா, இல்லை சார் எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்போ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. இந்த நகை உங்களுக்கு யாரும்மா தந்தது அப்படிங்க, சிட்டி தான் தந்தார் வச்சார் அப்படிங்கிறாங்க. ஏம்மா சிட்டிகிட்ட கேட்டால் சிட்டி இல்லைங்காரு அப்படிங்கும்போது, சார் சிட்டிகிட்ட தான் வாங்கினேன் அப்படிங்கிறாங்க. உடனே சிட்டியை விசாரணை கூப்பிட்றாங்க. சார் இந்த மேடத்தை தெரியும், மூணு லட்ச ரூபா என்கிட்ட வாங்கியிருக்காங்க, வரவு செலவு உண்டு, ஆனால் அந்த நகையை நான் கொடுக்கல அப்படிங்கும்போது, என்ன சிட்டி இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் தானே அந்த நகையை எனக்கு தந்தீங்க, மூணு லட்ச ரூபா நகை, நீங்கள் ஒரு லட்ச ரூபாய்க்கு எடுத்துக்கோங்கன்னு சொல்லலை அப்படிங்கும்போது, இல்லை சார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது அப்படிங்கும்போது, சிட்டியை வந்து பிடிக்காத ஒரு கூட இருக்க இருக்கக்கூடிய ஒரு ஆள் சொல்லிடுறாரு, ஆமாம் சார் சிட்டி அண்ணன் தான் கொடுத்தாரு, சிட்டி அண்ணன் தான் வந்து ரோஹிணிகிட்ட கொடுத்தாங்க, எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னோடனே, சிட்டி இதே வேலையை தான் பார்க்க, உனக்கு யார் இந்த நகையை தந்தா அப்படிங்கிறாங்க. உடனே அவரை காமிச்சிடுறாங்க. அவர் நேராக வந்துடுறாரு. வந்துட்டு என்னண்ணே நீங்கள் என்னைய சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டு நீங்களே என்னைய சொல்லிட்டீங்க அப்படின்ட்டு, சரிடா அப்படி ஆகிப்போச்சு, அந்த ரோஹிணி இப்படி சொல்லுவான்னு நினைக்கல அப்படிங்கும்போது, ரோஹிணி நீ என்னெல்லாம் பண்ணியிருக்கேன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. உடனே ஆஹா இதில் ஓப்பன் பண்ணிட்டானா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கும்போது சிட்டி அப்படி கூப்பிட்டு போயிடுறாங்க. இங்கே வீட்டுக்கு வந்தோன்னே விஜயா ரோஹிணியை போட்டு வெளு வெளுன்னு வெளுக்காங்க. விஜயா என்ன பண்ணிகிட்ருக்க அப்படிங்கும்போது, ஏங்க நான் இன்றைக்கி ஸ்டேஷன் வரைக்கும் போனால் அந்த ரோஹிணி தாங்க காரணம், அந்த சிட்டி என்னங்க பருவான், அவங்ககிட்ட நகையை வாங்கி ஏங்க கழுத்தில் போட்டு விட்ருக்கா, ஆனால் ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் போய் நிற்க, அந்த ஃபங்க்ஷன் வீட்டில் இது என்கிட்ட இருந்து போன நகை தான் அப்படின்னு ஒருத்தி காமிக்க ஸ்டேஷன்லேருந்து என்னை கூப்பிடுதாங்க, ஏன் அங்கேருந்து அங்கே வந்திருக்கேன் அப்படி இப்படின்னு சொன்னோடனே அண்ணாமலை வீட்டில் எல்லாருமே முழிக்கிறாங்க. எப்பா எந்த ஃபங்க்ஷனுக்கு போனாங்களா அப்படிங்க, ஆஹா அதை சொன்னால் நம்ம மாட்டிக்கிடுவோமே அப்படின்னு சொல்லி முழிக்காங்க. உடனே ரோஹிணி நினைக்காங்க, இந்த நேரத்தில் நம்ம கண்டிப்பாக ஆன்ட்டியை வந்து போட்டு கொடுத்தா தான் நம்ம எஸ் ஆக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அது சிந்தாமணி வீட்டு ஃபங்க்ஷனு அப்படிங்கும்போது அண்ணாமலைக்கு சரியான கோவம் வந்துடுது. ஏ விஜயா, அந்த சிந்தாமணி கூட சேரக்கூடாது, வைக்கக்கூடாது, தேவையில்லாத வேலைலாம் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னோம்ல, நானும் சேர மாட்டேன் வைக்க மாட்டேன்னு சொன்னேன், சிந்தாமணி கூட சேர்றதுனால உன்கிட்ட பேசவே மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன், நீ என்ன பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, எங்க இல்லைங்க மாஸ்டர் நீங்கள் வந்தே ஆகணும்னு சொல்லி ரொம்ப ஒரு மாதிரி சொன்னாங்க, சரி அவங்களுக்கு மட்டும் வயசாகி போச்சு, அவங்க வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் வைக்காங்க, நான் போனால் நல்லா இருக்குமென்னு தான் போனேன் அப்படிங்கும்போது, விஜயா வாயை மூடு அப்படிங்கும்போது, ஏங்க அதெல்லாம் இருக்கட்டும், நகை எப்படிங்க அந்த வீட்டுக்கு வந்துச்சு, சிட்டிக்கிட்ட எதுக்கு வாங்கணும் வைக்கணும் அப்படிங்கும்போது, டேய் மனோஜ் என்னடா பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கும்போது, அம்மா எனக்கே தெரியாது, என் ஃப்ரெண்டு தான் கொடுத்தாருன்னு சொன்னான் அப்படிங்கும்போது, அந்த எந்த ஃப்ரெண்டுன்னு கேட்க மாட்டியா அப்படிங்கும்போது முத்து சொல்கிறாரு, இந்த வீட்டுக்கும் சிட்டிக்கும் ஆகாது, அவங்க கூட இந்த ரோகிணி பேசிகிட்டு இருக்காங்க பாருப்பா அப்படிங்கும்போது முத்து உங்களை ரோகிணிக்கு பிடிக்காது, அதனால் இப்படிலாம் பண்ணுதாங்க அப்படின்னு சொல்லி சுருதி சொல்கிறாங்க. உடனே சுருதி நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் உண்மை, வீட்டுக்கு ஒரு ஆளை பிடிக்காது மூணாவது ஆளாக அப்படின்னா நம்ம வந்து அவங்ககிட்ட பேசாமல் அப்படி தானே கடந்து போவோம். நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க? இல்லை அந்த சிட்டி சரியான ஆளா, முத்து சொல்கிறது தப்பா அப்படிங்கிறாங்க. உடனே இல்லை எனக்கு அவர் கொஞ்சம் வரவு செலவு இருக்குது, அது சொந்தமாக போயிருக்கேன் அப்படிங்கும்போது, பாருங்கங்க யார் கூடலாம் வரவு செலவு வச்சுருக்கா பாருங்கள், இவன் இன்னும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது அப்படிங்கும்போது, ஆண்டி நீங்கள் சொல்கிறதுக்காகலாம் வீட்டை விட்டு போக முடியாது அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போயிடுறாங்க. டேய் மனோஜ் என்னடா இவ்வளோ திமிர்த்தனத்தில் பேசிட்டு போகிறா அப்படிங்கும்போது, ஏம்மா நீங்கள் பேசுகிறது இது தானம்மா, மூணு லட்ச ரூபா பொருளை ஒரு லட்ச ரூபா இருந்தால் யாரும் வாங்க மாட்டாங்களா, அதாம்மா வாங்கியிருக்கா, லாபம் கிடைக்குமேன்னு வாங்கியிருக்கா, இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கும்போது, இன்றைக்கி நீ உன் வீட்டுக்காரி சப்போர்ட்டு தான் பண்ணுவ போலுக்குண்ணே, இப்போ எனக்கிட்ட பேச மாட்டே போலுக்குண்ணே அப்படிங்கிறாங்க விஜயா. இல்லைம்மா நான் என்ன சொ டேய் வாயை மூடுறா அப்படிங்கிறாங்க. விஜயா சொல்கிறாங்க, இங்கே பாரு மனோஜ், இனிமேல் ரோகிணி உன் கடை பக்கத்தில் வரக்கூடாது, நான் கூட சரி ரைட்டு இனிமேல் வந்து புருஷன் பொண்டாட்டி பிரிக்க வேண்டாம்னு நினச்சேன், இனிமேலாம் சரியே வராது, இந்த ரோகிணி உனக்கு வேண்டவே வேண்டாம்டா, இவள் வந்து பணக்காரியும் இல்லை, சேரக்கூடாத சாவகாசம்லாம் சேருதா, அதனால் இது லாய்க்கப்படாது, உனக்கு நான் வேறு கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறேன் அப்படிங்க. விஜயா என்ன பேசிகிட்டு இருக்க, ஏங்க நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள், மனோஜ் நான் வேறு கல்யாணம் முடிச்சு வைக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி ரூம் பார்த்து போயிடுறாங்க. பின்னாடியே மனோஜ் போய் என்னம்மா சொல்கிறீங்க, எனக்கு வேறு கல்யாணம் முடிச்சு வைக்க போகிறீங்களா, எனக்கு யாரும்மா பொண்ணு தர போகிறா அப்படிங்கும்போது, டேய் ரெண்டு பணக்கார பொண்ணு இருக்குடா, நான் கேட்டிருக்கேன், ராஜேஸ்வரி அதை முடிச்சு தரேன்னு இருக்கா, உனக்கு முடிச்சு தரேன், இவன் உனக்கு தேவையே இல்லை அப்படிங்கும்போது, இல்லைம்மா ரோகிணி என் மேலே பாசம் வச்சுருக்கா. டேய் பாசத்தை வச்சு என்னடா செய்ய முடியும், ஒரு கிலோ பருப்பு வாங்க முடியுமாடா அப்படிங்கிறாங்க. நான் அதுவும் சரிதாம்மா, ஆனால் இந்த விஷயத்தை நீங்கள் பையன் என்கிட்ட மட்டும் சொல்லியிருக்கலாமா, வீட்டில் எல்லோரும் சொல்லும் போது ரோகிணிகிட்ட ஏதாவது சொல்லி கலாய்ப்பாங்கம்மா அப்படிங்கும்போது, அதை சொல்கிறியோ, சரி சரி விடு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அப்படியே போகுது. அப்போது ரோகிணி வந்து நினச்சிட்ருக்காங்க, நம்மக்கிட்ட பணம் இல்லாதனால தான் இந்த ஆண்டி வந்து சுத்தமாக நம்மளை மதிக்கிறதும் இல்லை, நம்ம பழையபடி இந்த ஆண்டிக்கு செலவு கொடுக்கணும் நம்மகிட்ட வாய்ப்பும் இல்லாமல் இருக்குது, உழைக்கிறத பூராமே அவங்க வாங்கிக்கிறாங்க, நம்ம கையில் காசுன்னு எதுவும் இல்லை, நம்ம அம்மாவுக்கு காசு கொடுக்கறதா இருந்தாலும் சரி தான், கிறிஸ்டிக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி தான், யாருக்கு கொடுக்கறதா இருந்தாலும் சரி தான், நம்மக்கிட்ட காசு வேணும், அதுக்கு நம்ம பார்லர் வைக்கணும், என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருக்காங்க. மனோஜ் வந்து ரோகிணிகிட்ட பேசுறதை சுத்தமாக விட்டுறாங்க. அண்ணாமலை ரூமில் தூங்குறாங்க, எந்திரிக்கிறாங்க, வைக்கிறாங்க, ஆனால் ரோகிணிகிட்ட பேசுறது இல்லை, ரோகிணி இந்த ரூம்லேயே இருக்காங்க. இதை பார்க்கும்போது மீனாவுக்கு ரொம்பவே மனசங்கடமாக இருக்கு. ஏங்க ஒரே வீட்டில் இருந்து புருஷன் பொண்டாட்டி வேறு வேறு இருக்கும்போது சங்கடமாக இருக்கலங்க அப்படிங்கும்போது, மீனா நம்ம நினச்சி என்ன போகுது, நம்ம சொன்னோம்னா வேண்டாதே சொல்லுதோம்னு அந்த மனோஜ் நினைப்பான், அவனுக்கா புரியணும் அம்மா சொல்ல எதில் கேட்கணும் கேட்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அப்படிங்கும்போது, ஏங்க நீங்கள் பிடிவாதம் இருக்க மாதிரி தான் உங்கள் அண்ணன் பிடிவாதம் இருக்காரு அப்படிங்கும்போது, மீனா நானும் அவனும் ஒன்றா, அவன் வந்து சுயநலவாதி மீனா, அவன் நல்லா இருக்குன்னு மட்டும் தான் நினைப்பான், நான் அப்படி கிடையாது அப்படிங்கும்போது, ஏங்க நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை பிடிவாதத்தில் சொன்னேன் அப்படிங்கிறாங்க. அவன் பிடிவாதம்லாம் கிடையாது, எங்கள் அம்மா வந்து ஏதாவது அவனுக்கு லாபம் கிடைக்கும்னு சொல்லியிருப்பாங்க, அதை வச்சுக்கிட்டு அவன் அந்த பொண்ணுக்கிட்ட பேசாமல் இருக்கான். இதான் நடக்கும். அவன் ஒரு வியாபாரி மாதிரி தான் யோசிப்பானே தவிர்த்து நம்ம பொண்டாட்டிலாம் அப்படின்னு யோசிக்கவே மாட்டான் மீனா, அவன் டைப் அப்படி தான், நான் சின்ன பிள்ளையிலேருந்து பார்த்துட்ருக்கேன் அப்படிங்கும்போது, சரிங்க விடுங்க நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி சாப்பிட சொல்கிறாங்க. ஏ ரோகிணி சிட்டியை பார்க்க வராங்க. உள்ளே உள்ளே வந்தோடனே, ஏன் ரோகிணி என்னை பார்க்க வந்தீங்க வச்சீங்க அப்படிங்கும்போது, சிட்டி எனக்கு வேறு வழி தெரியல, எங்கள் மாமியார் என்னை வீட்டுக்குள்ளே எடுக்கணுன்னா இந்த மாதிரி உங்களை சொன்னால் தான் முடியும்னு சொல்லிட்டேன், இல்லைன்னா சொல்லியிருக்கவே மாட்டேன். ஆனால் நீங்கள் வந்து நான் பணம் தரணும்னு அந்த விஷயத்த சொல்லிட்டீங்க, அதை சமாளிச்சிட்டேன். சிட்டி என்ன எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க அப்படிங்கும்போது ரோகிணி நான் ஒன்றும் நினைக்கல, என்னை வெளியே கொண்டுறதுக்கு இது பண்ணுங்க அப்படிங்கும்போது சரி ரைட்டு அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு வக்கீலை பார்த்து வெளியே கொண்டு வரதுக்கு எல்லா வேலையும் பார்க்காங்க. வெளியே வந்தோடனே ரொம்ப நன்றி ரோகிணி அப்படிங்கும்போது சிட்டி நீ தப்பாக நினைக்கல அப்படிங்கும்போது ஏன் தப்பாக நினைக்க போகிறேன், அது சந்தர்ப்ப சூழ்நிலை. என்ன ஒன்று நான் ஃபைனான்ஸ் பண்ணுதேன் அப்படி இப்படின்னு சுற்றிட்டு இருந்தேன், தேவையில்லாமல் ஒருத்தன் வந்து ஒரு நகையை கொடுத்து என்னை சிக்க வச்சுட்டு போயிட்டான். சரி ரைட்டு விடுங்க பார்த்துக்கலாம், அடுத்தாப்புல எதுவும் கதை வராதா அப்படிங்கும்போது சிட்டி எனக்கு நீங்கள் இன்னொரு வேலை செய்யணும் அப்படிங்கிறாங்க. என்ன அப்படிங்கிறாங்க. என் வீட்டுக்காருக்கு இப்போ நல்லாவே வருமானம் வருது அப்படிங்கிறாங்க. ஆமாம் கேள்விப்பட்டேன், ஏதோ ஒரு ஆஃபர் போட்டிருக்காராம்ல, நல்ல வியாபாரம் போதும் அவங்க ஃபர்னிச்சர் கடையில் அப்படிங்கிறாங்க. ஆமாம், அவர் வந்து மதியம் வந்து பன்னெண்டு டு மூணு மணி வரைக்கும் கடையில் வந்து யாருமே இருக்க மாட்டார், அவங்க இருக்க மாட்டாங்க, அவங்க மட்டும்தான் இருப்பாங்க. கடையில் வேலை பார்க்குற ஸ்டாஃப்லாம் சாப்பிட போய்ட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து தான் வருவாங்க. அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ஒரு சின்ன வேலை செய்யணும் அப்படிங்க. என்ன செய்யணும் அப்படிங்கிறாங்க. உங்களை தெரியாத மாதிரி இது பண்ணிக்கிட்டு அந்த நேரத்தில் கல்லால் உள்ள பணத்தை எடுத்துகிட்டு வரணும் அப்படிங்கும்போது ரோகிணி அது எதுவும் பிரச்சனையே இல்லாதா அப்படிங்கும்போது இங்கே பாருங்கள் சிட்டி, கடையில் உள்ள கேமரா வந்து வேலை செஞ்சு கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆச்சு, கேமரா வேலையே செய்யலை. அதனால் நீங்கள் அந்த பணத்தை வந்து ஒரு லம்பாக நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா போதுமானது. ஒரு ஆறு நாளைக்கு உள்ள வருமானம் அங்கே தான் இருக்குது. கிட்டத்தட்ட எப்படின்னாலும் அங்கே ஒரு பன்னெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும். அந்த பன்னெண்டு லட்ச ரூபா எடுத்து வந்துட்டீங்கன்னா நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா எடுத்துக்கோங்க, என்கிட்ட அந்த பத்து லட்ச ரூபா மட்டும் கொடுங்க அப்படின்னு. ரோகிணி உங்கள் வீட்டுக்கார்ட்டே பணத்தை ஆட்டை போனீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லையா அப்படிங்கிறாங்க. ஆமாம் சிட்டி, கையில் கொஞ்சம் மிளகா பொடி வச்சுக்கோங்க, வச்சுட்டு ஒரு ஒரு வீசி வீசிட்டு நீங்கள் வந்து பணத்தை எடுத்துருங்க அப்படிங்கும்போது இது சரியாக வருமா அப்படிங்கும்போது ரொம்ப சரியாக வரும். ஏன்னா நீங்கள் போகும்போது உங்களை யாரும் தெரிய போகிறதில்ல, அங்கே கேமராவிலையும் பதிவு இருக்காது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன சிட்டி பிரச்சனை? இந்த பணத்தை நீங்கள் தந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை வச்சு நான் ஒரு பார்லர் ஆரம்பிச்சிருவேன். அந்த பார்லருக்குள்ள வருமானத்தையும் என் வீட்டுக்கார்ட்ட தான் கொடுக்க போகிறேன். இது எனக்கு தப்பாக தெரியல. இப்போ என்கிட்ட பணம் காசு எதுவுமே இல்லாதனால எங்கள் மாமியார் என் வீட்டுக்காருக்கு வேறு கல்யாணம் முடிச்சு வைக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி ஆசையை காட்டி என் வீட்டுக்காரர் இது பண்ணி வச்சுருக்காங்க. என் வீட்டுக்காரர் என்கிட்ட பேசுறதே இல்லை. அதனால் நான் இப்போ செய்கிறது இது மட்டும்தான் சரியாக இருக்கும். உங்களை வெளியே கொண்டு வந்தது கூட அதுக்காக தான் அப்படிங்கிறாங்க. அப்படியா ரோகிணி, எல்லோரும் வந்து உள்ளே அனுப்புவாங்க, உள்ளே இருக்க என்னைய வெளியே எடுத்துருக்கீங்க, உங்களுக்காக நான் ஏதாவது செய்யணும்ல, கண்டிப்பாக பண்ணுறேன். எனக்கு அதில் லாபம் தானே வரப்போகுது, ரெண்டு லட்ச ரூபா தரேங்கிறீங்களே, நான் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. சரி சிட்டி சூப்பராக பண்ணுங்கள், அது போக நீங்கள் தானே தெரியக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஹெல்மெட்டை போட்டுக்கிறேன், மாஸ்க்கை போட்டுக்கிறேன், போட்டு போயிட்டு வரேன். என்ன போகும்போது வேறு நம்பரை வச்சுட்டு வண்டியில் போகிறேன், வரும்போது வேறு வண்டி நம்பரை மாட்டிட்டு வரேன், ஒன்றும் பிரச்சனை கிடையாது, பார்த்துக்கலாம் அப்படிங்கிறாங்க. சரி சிட்டி எதனாலும் சூப்பராக பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்லிட்டு கிளம்புறாங்க. இனி என்ன நடக்கும் இந்த மனோஜ் வாழ்க்கையில்? மனோஜ்கிட்ட மிளகா பொடி வச்சு பணத்தை ஆட்டை போடுவாங்களா, அந்த பணத்தை கொண்டு ரோகிணிகிட்ட கொடுப்பாங்களா, ரோகிணி புதுசாக பார்லர் வைப்பாங்களா அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.